வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நம்ம பண்ணையில் புதுசாக ப்ரீடிங்காக நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஒயிட்டில் பொன்றக்கீரி தழுக்கடித்த ஒரு தரமான ஒரு பட்டாவை தான் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சேவல் வந்து நான் ரூபாய் 50,000க்கு வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். இதோட கம்பீரம், வால் அமைப்பு, முகசுத்தம், கவுல் கணம் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்அப்லேயும் தெளிவாகவும் நான் காட்டியிருப்பேன். பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போது இதோடைய வயது பார்த்திங்கனாக்கா ஒரு ஆண்டு ஆகுது. நல்ல ஒரு தரமான ப்ரீடிங்க்கு நமக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டான மேல் அப்படின்னு சொல்லி நான் இந்த பட்டாவை வந்து தேர்வு செஞ்சுருக்கேன். வால் எண்ணிக்கையிலையும் சரி, வால் விரிப்புலேயும் சரி, அதே மாதிரி வந்து சேவலோட ஹைட்டு வெயிட்லேயும் சரி, முக சுத்தத்துலேயும் சரி, எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு 100% கண்காட்சி தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தரமான சேவல் தான் வந்துட்டு நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து ப்ரீடிங்லேயும் வந்துட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய அளவுல வந்துட்டு இதோடைய ப்ரீடிங் கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ எல்லாமே வந்துட்டு ப்ரீடிங் போயிட்டுருக்கு. இதோட சிக்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா பறிக்கவும் ஆரம்பிக்குது. ஸோ இதோட சேவலோட படபடப்பு, வேகம் இதெல்லாம் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த சேவல் வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஒரு தரமான சோ குவாலிட்டி சேவல் அப்படின்றத வந்துட்டு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதே டயத்தில் இதுக்கு இறங்கக்கூடிய சிக்ஸும் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம போட்டிருக்கக்கூடிய கோழிகளுக்கு வந்து விட்டு கொடுக்காம வரும் அப்படின்றதையும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். கிளிமூக்கு சிறுவால் குஞ்சுகள் வந்துட்டு கைவசம் இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு வேறு ஏதாவது கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தமான தகவல் தேவை, நம்ம ப்ரீடிங்க்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு சேவல் பெட்டைகள் தேர்வு செய்யணும் அப்படின்ற மாதிரி எதுவும் தகவல் தேவைன்னாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். வேறு ஏதாவது தகவல் இருந்துச்சு அப்படின்னாக்கா வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டினாக்கா கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul.